Monday afternoon three thirty போல் வீரபத்திரர் கோயில் கிளம்பியாச்சு. அமாவாசை போது வீரபத்திரர் கோயில் போகிறது டைம் கிடைக்கும் போதெல்லாம், வருஷத்தில் எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ முறை நாங்கள் அமாவாசை டைம் போயிடுவோம். குறைஞ்சது அஞ்சாறு வாட்டியாவது போயிடுவோம் ஒரு வருஷத்தில். இது நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ரெகுலராக போகிற கோவில்ன்றதுனால எனக்கு சின்ன வயசில் நிறைய பேர் சங்கிலிலலாம் போட்டு கட்டி ஒரு இதுவாக இருப்பாங்க. அவங்கள நாங்கள் என்ன பார்த்தாலே பயமாக இருக்கும். கோயில் போகணுன்னா அது போகிற வழி நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிறவங்கள பார்த்தா ரொம்ப கையில் சங்கிலி காலில் சங்கிலிலாம் போட்டு கட்டியிருக்கும். சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து அப்படி இருந்தோம். இப்போ என்ன நினச்சேன்னா பேய் பிடிச்சி தான் அப்படி இருப்பாங்க அப்படின்ற போல தான் எனக்கு தெரியும். ஒரு அறுபது பேர் அப்படி இருப்பாங்க. ரொம்ப கத்துவாங்க. சாமிக்கு ஆர்த்தி காட்டும் போது அவங்க ஆக்ரோஷமாக கத்துவாங்க. அவங்க த அவங்க தலையை சுற்றுற ஸ்பீடை நம்மளால் பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஸ்பீடாக தலையை சுற்றுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த இடம். சாமிக்கு ஆர்த்தி காட்டும் போது அங்கே இருக்கிற இதேமாரி பாதிச்சவங்களுக்கெல்லாம் அப்படி ஆகும். அப்படி இருக்கிற போது நாங்கள் தான் தீய சக்தி வந்து அதாவது பேய் பிடிச்சிச்சு அப்படி தான் நினச்சோம். ஆனால் இப்போல்லாம் தான் எனக்கு கொஞ்ச நாளாக தான் தெரியும், இதே போல் மக்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு ஒருத்தவங்க பண்ணி இதெல்லாம் வச்சாங்கன்னா அதே போல் இருப்பாங்கன்றது. இது வந்து கருப்புசாமி கோவில் வீரபத்திர கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருக்கும். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு அவ்வளோதான் முன்னாடி போகிற வழியில் இருக்கும். அது வந்து அந்த சிலை நான் இது இதே போல் சாமிலாம் ரொம்ப ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. ஸோ நான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ அதை சின்ன வயசில் நாங்கள் இப்படி நினச்சி இப்போ தான் பார்த்தா இது ஒருத்தர் பிடிக்காதவங்களுக்கு பண்ணுவாங்கன்றதுல எங்களுக்கும் சொல்லியே தரல. எனக்கு ஒரு ஒரு நாலு வருஷம் முன்னாடி வரையும் இப்படி ஒரு விஷயம் இருக்குலாம் தெரியாது. இந்த படத்துலலாம் சொல்லும் போது தான் கேட்டிருக்கேன், என்னடா செய்வினை வச்ச மாதிரி இருக்கே அப்படின்லாம். ஆனால் உண்மையிலேயே இது இது மாதிரிலாம் இருக்குன்றது எங்களுக்கு இப்போ தான் தெரியும். இது வந்து அவங்க என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கே தெரியாமல் அவங்க நினைவெல்லாம் இழந்து ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வீரபத்திரர் கோயில் வந்தாச்சு. என் கோவில் வெளியே தான் எடுக்கணும், உள்ளெல்லாம் எடுக்க மாட்டேன். இங்கே குரங்கு நிறைய இருக்கும். ஸோ கையில் ஏதாவது இருந்தால் பார்த்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதெல்லாம் அதுவே வந்து பிடுங்கிட்டு போயிடும். இங்கே வந்து இந்த என்ன பண்ணணுன்னா, நீங்கள் பெருசாக ஒன்றும் இல்லை, எலுமிச்சை பழம் வாங்கணும். இந்த சாமிக்கு வந்து வெத்தலை மாலை ஸ்பெஷல். வேண்டுதலே வெத்தலை காப்பு செலுத்துறது தான் வேண்டிப்பாங்க. ஸோ நீங்கள் வெத்தலை மாலை வந்து வாங்கி கொடுத்துட்டு, அது ஒன்று பேரும் அப்படி தான் இருக்கும், கட்டி வச்சுருப்பாங்க. அதை எலுமிச்சை பழம் ஒரு அஞ்சு எலுமிச்சை பழம் வாங்கி எடுத்துகிட்டு போய்ட்டு சாமிக்கிட்ட கொடுத்துட்டு பாதத்தில் வச்சு கொடுங்க கேட்டு வாங்கிக்கணும். அது வாங்கி வீட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு யாருக்குன்னா இதுமாதிரி அஃபெக்டாக இருக்க தோணுதுன்னா அவங்களுக்கு அந்த எலுமிச்சை பழம் கொடுத்து ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். இல்லை ஃபுல்லாக சாப்பிட்றதுனா சாப்பிட்றலாம். அது சாப்பிட்றாங்க முடிஞ்சால் சாப்பிடலாம், இல்லை ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். ஒன்று பூஜை ரூமில், ஒன்று வாசல்லையும், ஒன்று யார் பாதிச்சிருக்காங்களோ அவங்க வெளியே போகும்போது வந்து அவங்க யூஸ் பண்ணுற ஒரு பேக்லேயும் கூடயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த ஒரு பதினோரு நாள்லேயே வந்து அங்கே இருக்கிறவங்க சாமியார் சொன்னது பதினோரு நாள்லேயே உங்கள் கிட்டேருந்து இருக்குது கெட்டது வெளியே போய்டுன்னு அவர் சொன்னார். ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு சொல்லும் போது.
அவ்வளோ சுலபமாலாம் எங்கேயுமே ஆகாது. இருந்தாலும் அது நீங்கள் கவனிக்கணும். ஓரளவுக்கு அது சேஞ்ச் ஆகுது அந்த எலுமிச்சை பழம்னு சொல்லிட்டு. அது சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி அழுகுன மாதிரி இருந்ததுன்னா தூக்கி போட்டுருணும். ஏதாவது தண்ணியிலையோ இது யார் காலில் படாத மாதிரி இடத்துல தூக்கி போட்டுருங்க. திருப்பி அடுத்த பௌர்ணமி அமாவாசை எப்போ முடியுதோ, ரொம்ப பாதிப்பு இருந்தால் அமாவாசை பௌர்ணமி ரெண்டும் வரலாம், இல்லைன்னா அமாவாசை மட்டும் வரலாம். ஆனால் தொடர்ந்து ஒரு ஒம்பது அமாவாசை வர மாதிரி இருக்கும். முன்ன நைட்டே வந்து தங்கிடுங்க. அங்கே தங்குறதும் முக்கியம். அந்த ஒன்பது வாரம் வந்து அங்கே ரூம் நிறைய இருக்குது, இதுக்குன்னு இருக்குது. தங்கிட்டு மறுநாள் பூஜைலாம் அட்டன் பண்ணிவிட்டு, இது வீரபத்திர கோவில் வச்சா இது பக்கத்தில் கொஞ்சம் போனீங்கன்னா நடந்து போனாலே காளியம்மன் பத்திரகாளியம்மன் கோவில் வரும். அங்கேயும் போயிட்டு தான் வரணும். இங்கே இப்போ இது ரெண்டு கோயிலும் போயிட்டு இந்த எலுமிச்சைப்பழம் வாங்குறது. இப்போது காளி கோயில் போனால் நீங்கள் சூளை இருக்கும். ஸோ சூளத்தில் நீங்கள் எலுமிச்சைப்பழம் தலையை சுற்றி அங்கே சொருகலாம். வீரபத்திர கோயிலில் வந்து எலுமிச்சைப்பழத்தை சுற்றி காலில் போட்டு மிதிப்பாங்க, அதுவும் பண்ணலாம். அங்கே ரொம்ப முக்கியம் குளத்துல குளிக்கிறது, குளிச்சுட்டு சாமியை பிரதட்சணம் வர்றது, அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழம் சாமிகிட்ட கொடுத்து அதை வாங்கி வீட்டுக்கு பத்திரமா கொண்டு வந்து யூஸ் பண்ணுறது. அபிஷேகம் விபூதி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு சாமியோட அபிஷேக எண்ணெய் கூட கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா மிராக்கலாக இருக்கும். ரொம்ப முடியாமல் வலியில் இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் பாதித்தவங்க அந்த எண்ணெய் அந்த இடத்துல அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். முழுசாக நம்பி கடவுள் இது பண்ணி வீரபத்திரர் நம்பி போயிட்டு ரெகுலராக பண்ணிங்கன்னா தேவையில்லாமல் காசு செலவு பண்ணுறதை விட்டுட்டு இதுலேயே நல்லாயிடலாம். இந்த விஷயத்துக்காக பாதித்தவங்க நிறைய பேர் நிறைய செலவு இது பண்ணியிருக்காங்க. நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஸோ ஷேர் பண்ணுறேன்.